இந்த படத்தில் வந்து ஒரு அதிகாரிகள் ஒரு விஷயத்த சொன்னால் அதை உடனே அப்படியே நம்பாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. யார் சொன்னாலும் வந்து அதை நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதை நம்புறது மூலமாக என்ன பின்விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் காட்சிப்படுத்தி அழகாக மெசேஜை கன்வே பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன ஒரு விருப்பத்தில் இந்த படத்தை எடுத்தீங்களோ அது அதன்படி அச்சீவ் ஆயிருக்கா? ரிசல்ட் அப்படி கிடைச்சிருக்கா? இந்த படத்தை பற்றி பார்த்தவங்ககிட்ட உங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் என்னவா இருக்குது?
நமக்கு ஒரு தேவை இருக்குது. தேவையின் அடிப்படையில் தான் அந்த படம் வருது. அப்போது நம்மளுடைய தேவையை நான் சரியாக கொண்டு போய் யாருக்கு தேவையோ அவங்கக்கிட்ட முன் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து பெருசாக தொடர்ந்து இந்தியாவின் இப்படி ஒரு கதை யாரும் தொடரலை அப்படின்னு சொல்கிறதும், இப்படி ஒரு இதுவாக விஷயத்தை யாரும் பேசியிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதும் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதே வகையில் இதை வந்து நிகழ்த்தவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து இதுக்கான நெருக்கடிகள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளணும். நாம் வந்து அதுக்காக வந்து நம்ம இது பண்ணல. நம்மளுடைய விளக்கம் வந்து என்னென்னா, நமக்கு வந்து உண்மையின் பக்கம் நிற்கிறோம், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்து நான் பேசுகிறேன். அவங்க அடித்தவர்களின் பக்கமும் கொன்றவர்களுடைய பக்கமும் இருந்து பேசுகிறாங்க. இதுதான் வித்தியாசமே தவிர நமக்கு இது எதிர்கொள்கிறது ஒரு தேவையின் அடிப்படையில் தான் எதிர்கொள்கிறோம்.